இன்றைக்கு காலை
இப்ப இவர் வந்த பிறகு எல்லா சட்டதிட்டங்கள் வந்துட்டுது. இனிமேல் விபத்துகள் உண்மையில சரியா குறைஞ்சு தான் குறைஞ்சு தான்
இல்ல கொண்டு வரு கொண்டு வருவாங்க. கொண்டு வருவாங்க.
அது டிரைவர் டிரைவர் சின்ன பிள்ளைகள் அந்த பஸ் வந்து கீழே விழு அந்த பள்ள தாண்டி இதுக்குள்ள வந்துட்டுது.
இருந்தது. காரணம் என்னன்னு அறியணும். ஆ.
முப்பத்தொரு பேர் இதுல நான் நினைக்கிறேன் அது குடும்பமா யாத்திரைக்கு கண்டி யாத்திரைக்கு போயிருக்கிறார்கள்.
அந்த இது இதுகள் தானே இப்போ அவங்களோட
பெசாக் தானே, பெசாக் பெசாக்
அ வெசாக் ஆ ஆ ஆ. ஆ.
ஒரு இருபத்தி நாலோ இருபத் இருபத்தி ஐந்தோ
புத்தற்ற புத்தற்ற பேர்ல பார்க்கிறது. தலதா மாளிகையின் தலதா மாளிகையின் தரிசனம்.
ஆ ஆ.
சரியான கொஞ்சம் இதுதான். எங்களை வீட்டுல நான் விடிய எடுத்தேன்.
அவ்வளோ கவலை. ம்.
வீட்டுக்காரரும் எட்டரை மணிக்கு தான் வாணி யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்தார்கள்.
ஆ.
நேற்று எட்டரைக்கு வெளிக்கிட்டு இன்றைக்கு எட்டரைக்கு வந்தார்கள்.
இல்லை, அதுதான் கொஞ்சம் காலம் நாங்கள் கேள்விப்பட இல்லை நல்லா இல்லைண்டா ரோட்டுகளும் இப்போ சீர் செய்து நல்ல அழகான முறையில் வந்துட்டு தானே.
ம் ஆமாம், கொஞ்சம் இந்த கவ கண்காணிப்பு இருக்குது இப்ப கொஞ்சம்.
அப்போ விபத்துகள் சரியான குறைவு இப்போ. ம்.
டிரைவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தாலும் அப்பவும் அவர்களுக்கு
ஸ்பீடுகள் ஸ்பீட் போட்டி போட்டு ஓடுறது
ம் அந்த
ஆனால் வாணி, நாங்க வந்து அப்படின்னு சொல்ல முடியாது.
அதான் சிக்கல்.
சில சில பாதைகள் வந்து மலையோர பகுதிகள்ல இருக்கிற பாதைகள் வந்து அது அதுதான் மலையோர பகுதிகளில் இருக்கிற பாதைகள் வந்து விட்டு கொடுக்கறதுக்கு அப்புறம் மெதுவாக போகணும்.
ஆமா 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 திருப்ப கொள்ள எல்லாம் கஷ்டமான.
அந்த பாதைகள்ல சில நேரங்கள்ல சறுக்கினா தெரியும்.
ஒடுக்கமான பாதையாக இருந்தால் ஓ.
ம்
ஏன்னு சொன்னா மற்ற ரோட்டுகள்ல அகலமாக நாலு வழி ரெண்டு வழி பாதைகள் இருக்குது, ஒத்த வழி பாதை தான் போறது கொண்டு வாரது கொண்டு. அப்ப இந்த மலையோரமாக இருக்கிற பாதைகள் வந்து எப்பயுமே சில
அதான் கேஃபால போக்குல தெரியாது. ஆ.
ஒரு எப்பன் கொஞ்சம் சறுக்கினாலும் மாணி மழை நேரங்கள் இதெல்லாம் கீழே
நேரங்கள்ல கொஞ்சம் சறுக்குனாலும் கொஞ்சம் சறுக்குனாலும் பள்ளத்துக்குள்ளதான் விழ வேணும், பள்ளத்துக்குள்ளதான் விழணும்.
ம் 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 ம்.
அதுதான் அந்த அங்க உள்ள பிரச்சனை. அதுதான் அந்த அதுதான் பிரச்சனை.
அதான்.
இப்ப மற்ற ரோட்டுகள்ல இருக்கிறது கட்டுப்பாடு அதான் போலீசாரெல்லாம் தடுக்க இதை தடுக்க முடியாது.
எல்லாம் போட்டு இருந்தது நிறைய சின்ன குழந்தைகளும் கூட என்ன இருபது பேரு கொஞ்சம் பெரியவர்கள்.
ஏன்னு சொன்னால் அதுதான் அது அதுதான் சரியா தடுக்க முடியாது. அவன அவதானமாக மெல்ல மெல்லவா போகணும். அதுதான் அதுல வர அந்த இதுல இருக்கிறது. அது மெல்ல மெ- மெதுவாக போகணும்.
போகணும்.
அந்த நாற்பதுல முப்பதுல அப்படி போனாதான் நேரம் போ நேரம் போனாலும் பரவாயில்லைன்னு போகணும்.
ம் ம்.
அதுதான் அதுல முதல் முதல் இது அதுதான். அந்த இடங்கள்ல வேக கட்டுப்பாடு இல்லாம மெதுவாக எல்லா எல்லாரும் உயிர் எல்லா உயிரையும் அந்த டிரைவர் தான் கொண்டு காத்து கொண்டு போறாரு. என்ன அவர் தான் கவனமாகவும் இருக்க வேணும்.
கொண்டு போக வேணும். ஆமாம். ம் ம்.
அது அதான் அந்த பிர- அதான் அந்த பிரயாணத்துக்கு முதல் எப்பவுமே நாங்க இறைவன் துணையோட இருந்து பாதைகளை பராமரிப்போம்.
அதுதான் எப்படித்தான் எந்த எல்லா மத மதத்திலும் நாங்கள் இந்த இறைவனை வேண்டினாலும் ஒரு வாகனங்கள்ல போகும் பொழுது அந்த டிரைவர் தான் எங்களுக்கு ஒரு கடவுளாக இருப்பார்.
அவர்தான் கடவுள், அவர்தான் கடவுள்,
வாகனம் பிளைட்டில போயல அவர்தான். அப்படி அப்படித்தான்.
அவர்தான் கடவுள். அந்த
அன்றைக்கு ஃப்ளைட் அன்னைக்குள்ள பார்த்தீங்களா தெரியல, பொதுவில் விட்டுருந்தார்கள். அதெல்லாம் எல்லாரும் ஏறியாச்சு சரியா. ஏறி அந்த லடர் எடுத்துட்டு வரல் தானே ஏணியை ஏறி போகிற எடுத்துக்கு அதெல்லாம் பூட்டியாச்சு.
ஆமாம்,
அடுத்த பைலட் ஏற இல்லை,
ஆ
பைலட்
விளங்கல.
பைலட் இல்லையா?
பைலட் ஏற இல்லை உள்ள.
பைலட் கீழ நிலத்துல நிக்கிறாரு. பெண்.
பைலட்டுக்கு இந்த நிலைமைன்னு போட்டிருந்தாங்க. பார்த்தா எல்லாரும் ஏறியாச்சு. எல்லாம் பசிச்சது எல்லாம் ஏறி எல்லாம் ஏணியெல்லாம் எடுத்து வச்சு கடைசி அதில் நின்ற ஒரு ஹெல்ப்பரும் அந்த பைலட்டும் தட்டுறாங்க தட்டுறாங்க தட்டுறாங்க, கதவை திறப்படுது இல்லை. பைலட்டுக்கு இந்த நிலையா? திரும்ப நான் நினைக்கிறேன் ஏணியை கொண்டு எடுத்திருப்பார்கள். ஆனால்
ஆமா.
அது என்னண்டு வாணி?
காட்
இல்ல அது
அது என்னண்டு முதல்
இல்லை இல்லை இவர் கொஞ்சம் லேட்டாக சில வேலை ஏர்போர்ட்டுக்குள்ள டாய்லெட்டுகள் போயிட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல முதல் பைலட்டும் பைலட் வருவார்கள்.
ம்.
பைலட்டு தானே முதல் ஏறுறது பைலட்டுக்குள்ள.
முதல் அதான் பைலட் தானே உள்ளுக்கு இருந்த பிறகு தானே போறேன்.
முதல் அவர்கள் தான் முதல் ஏறுவார்கள்.
வேணுமென்று சும்மா படத்துக்கா போட்டாங்களா?
சில வேளை அது தெரியல, ஆனால் போட்டிருந்த இல்லை சில வேளை சொல்லல. அதானே இப்போ இவர் ஒரு தடவை நான்
ஆமாமா.
மறந்துடு.
டாய்லெட் போயிட்டு வரேன்னு வழியில் ஏர்போர்ட்டுக்குள்ளே யாரோடையும் கழிச்சு கழிச்சு போயிருப்பார்.
ஆமா.
இவங்க நினைச்சிருப்பாங்க. இப்போ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அவர் இருப்பார் தானே. ஆனால் ரெண்டு பேர் இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் ரெண்டு பைலட்
என்ன பைலட் ரெண்டு மூணு பேர்.
இல்ல நானும் ஒரு கிளிக் கொண்டு பார்த்தேன் மணி.
இருப்பார்கள் தானே. ரெண்டு.
கடைசி அவர் தட்டுறா தட்டுறா பைலட் வந்து பண்ணும் ஆ திறக்க இல்லை.
ஆம், இல்ல பைலட் பைலட்ல ஒரு பைலட்டுக்கு அசிஸ்டண்டா ஒரு ஆள் இருப்பா தானே, இருப்பினம் தானே.
ம். ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
அவர் வந்து ஒரு பெண், அவர் கீழே இதுக்கு நிக்கிறார், மற்ற எல்லாரும் மேல போயிட்டு லாக் பண்ணப்பட்டு விட்டது.
ம் அது அதை தான் இது நடந்தது.
அவர் கீழே நிக்கிறார் நிலத்துல.
இப்போ இருக்கலாம் சொல்லிடலாம்
ஆஹ் அது
எ- எந்த
அது
இருக்கணும்
நாட்டுல வாணி? எந்த நாட்டுல?
இல்லை நாடு போட இல்லை அவர்கள் ப
தெரியல, அத போடையில.
நாடு இல்ல, சும்மா போட்டிருக்கிறாங்களா?
அவர் பைலட்டுக்கே இந்த நிலைமையாண்டு போட்டு போடுறது தானே.
ஆமா ஆமா ஆமா, நானும் அப்படி ஒன்று பார்த்திருந்தேன்.
அப்போ நான் நினைச்சேன் போக இயலாது, அவர் எடுக்காம என்னட்டு போகிறது.
அது
அவர் இல்லாம எப்படி போவாங்க? அது பிறகு ஏதாவது செய்வாங்க.
அதானே அவரெல்லாம் போக இயலாது.
எலக்ட்ரானிக்
பிறகு என்ன அந்த திரும்ப அந்த ஏணியை கொண்டு வச்சு திரும்ப திறந்து வேலை கூட தானே
எலக்ட்ரானிக் தானே எல்லாம், எலக்ட்ரானிக்ல வாரது தானே எல்லாம்.
இல்லை. அப்புறம் அதனால் டிலே ஆகிடுப்பல்லோ. இது திரும்ப கொண்டு வந்து வச்சு
ம்.
டிலே ஆகினா பரவாயில்ல வாணி, டிலே ஆகுனா பரவாயில்ல, உயிர்கள்
ஆளரோடு போகணும் நாங்க.
அதுதானே டிலே ஆகுனா பரவாயில்ல.
இல்ல வாணி, கா காரோ கார் பஸ்ண்டா பரவாயில்ல, யாரும் டிரைவர் இருந்தாலும் ஓடிக்கொண்டு ஓடிவிடும்.
அதுதானே.
இல்லை இதில் இப்போ நாங்கள் எல்லாம் கும்பிட்டு கும்பிட்டு போகிறோம். படியில் இறக்கல எல்லாமே இயேசுவே புத்தரே அம்மாளாச்சின்னு சொல்லி கொடுத்து போகிறோம். சரியா போய் இருக்க அவசகுணமாக அங்கே என்ன காட்டப்படுது? உங்களுக்கு கீழே பேக் இருக்குது, சைடில் இருக்குது, பெல்ட்டை போடுங்கோ, இந்த வேயால பாய்ங்கோ. அங்கேயும் ஒரு அவசகுணமான செய்தி.
அ- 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 அதுலயே பயம் வந்துடும்.
அதுலேயே பயம் வந்துடும். உழவெல்லாம் கும்பிட்டு கும்பிட்டு கடவுளே அப்படின்னு கேட்க ஆரம்பம்
அதுல
வாணி
ஆரம்ப வியாபாரம் கிழமை வந்துடும். இப்படி இப்படி இருக்கும். நீ எதுக்கு சேஃப்டி? அவன் அவன் என்ன நடக்குங்களை பார்க்க போறான்டா. பெல்ட் அங்கே இருக்குது, பேக் அங்கே இருக்குது.
வாணி, நாங்க ஒருக்கா இத்தாலிக்கு போயிருந்தோம். கப்பல்ல, அந்த குவாசியன்னு சொல்லுவாங்க தானே, அந்த கப்பல்ல இத்தாலிக்கு போயிருந்தோம்.
ஆ
இப்ப கப்பல்ல போய் ஏறின உடனேக்க இப்ப ஏதோ இன்ஃபர்மேஷன் தருவாங்க தானே எங்களுக்கு.
ஆ
அப்ப கடல்ல நாங்க போறோம், எங்களுக்கு ஒரு ஆபத்து வேணும், ஆபத்து வரும், அதுக்காக இப்படி இப்படியான உடைகள் எல்லாம் இருக்குது, அதை போட வேணுமோ போட வேணும்னு எங்களுக்கு அவர்கள் அறிவுறுத்தினார்கள். அதுல ஒரு ஃபேமிலி, ஒரு வயசு போன ஆட்கள் தான்.
ஆ ஆ ஆ
அவர் வந்து அதை போட்டுக்கண்டு அதை போட்டுட்டாரு, அந்த உடுப்பை போட்டுக்கண்டு இருக்கிறாரு. அவங்க அறிவுறுத்துறதான் செய்யறாங்க, அவர் போட்டுக்கண்டு இருக்கிறாரு. மற்ற செய்து இப்ப தேவையில்லை நீங்க ஒரு சொல்லி இல்லை
வந்தாலும் வரலாம், எதுக்கு நீங்கள் சேஃப்டியாக இருங்கோ.
அவங்க சொல்றாங்க இப்படி எல்லாம் இருக்குது, இப்படி போறது. அவரு போன உடனே அதுக்கு அவர் அவருக்கு சொல்லிக்கிட்டுக்கவே பயத்தில அதுல இந்த உடுப்பு எடுத்து போட்டுட்டாரு.
ம்.
அப்ப அவர் கேட்கிறாரு, இப்ப இல்லப்பா, இப்ப இல்ல, அது பிறகுதான் சொல்லி இல்லையா, தனக்கு எப்பயும் ஆபத்து வரும் எல்லாம் போட்டுக்கிட்டு அது அந்த பையன் எல்லாரும் சிரித்தார்கள் அவருடைய சிரியை பார்த்து.
ஆ, அதான் சொல்ல முடியாதானே. ம்.
ஏன்னா ஒருவேளை உண்மை உண்மையா இருக்கலாம் தானே, ஒருவேளை உண்மையா இருக்கலாம்.
கடல் கொந்தளிப்புகள் வரலாம், தண்ணி பிரச்சனை வ எதுவும் வரலாம். எதுக்கு நீங்கள் சேஃப்டியாக இருங்க. நீந்த தெரிஞ்சவன் கடை கண்டு ஓடுவான், தெரியாதவர்கள் அப்படியே அந்த உடுப்பை போட்டு பிரயோசனம் இல்லை, நிற்க வேண்டியதுதான்,
அது போட்டுக்கிட்டே இருந்துட்டு
நிற்க வேண்டியது பொம்மை மாதிரி. உண்மையில் எல்லா பயணங்களும் தான் ரிஸ்க் தான்.
போட்டுக்கிட்டே எல்லா பயணமும் பயங்கரம் தான் வாணி.
ம் ம் ம்.
எல்லா பயணம் இப்ப கப்பல்ல பயணம் செய்யறோம், நாங்க நினைக்கிறோமா கப்பல்ல பய ஆபத்து வரும்னு நினைக்கிறோம், வந்துட்டு வரும் என்ன பிளைட்ல வருகுது, கார்ல வருகுது, எல்லாத்தையும் நடந்து போற நேரத்திலேயே வருகுதே.
அதுதான் அது சொல்ல முடியாது, எதுவும் வரலாம்.
நடந்து போற நேரத்துல இந்த பாருங்க, சொக்க
நடக்க இன்றைக்கு இது உனக்கு நடக்க மாட்டாது, நடந்ததான் ஆகும்.
ஒருவர் வந்து நடந்து போய்க்கிட்டு நேரத்துல அடிச்சு செத்துட்டாரு. என்ன இப்ப போன ரயிலோ வாகனமோ அடிபட்டு, அவர் சும்மா நடந்து போய்க்கிட்டு அடிபட்டு செத்துட்டார்.
அதில் கஷ்டம்.
ஏன்னா எங்களுக்கு தலைக்கு மேல இருக்குது வாணி, நாங்க இந்த நேரத்துல எப்படி தெரியாது.
ம் ம்.
அதுக்காக இவ்வளவு ஆடம்பரங்களையும் இவ்வளவு பொறாமைகளையும் வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, எங்களுக்கு இருக்கிறது அதுதான்.
ஆனால் மனுக்களை தெரிந்தேனுமா இல்லை.
அதுதான். உம்
ம் சரி, நன்றி, வணக்கம். இப்போ இளையவர்களின் படைப்புக்குள் செல்வோம். வாசிப்பரும்பு மற்றும் முறை அரும்பு நேரம். வணக்கம் வாங்க.
உம் பதினோரு மணி ஆகுது என்ன?
இதில் நாளைக்கு லண்டன் நேரம் ஒன்பதுக்கு அறிவு களஞ்சியம் இடம்பெற்றுக் கொள்ளும்.
லண்டன் நேரம் ஒன்பது மணி. ஆஹ் நட்சத்திரம் முடிய.
ஒன்பது. ஆ ஓ ஓ.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு வாசிப்பு நூற்றி அறுபத்தி எட்டு. நான் இன்றைக்கு நான் செய்த பற்றி அதை பற்றி வாசிக்கப் போகிறேன். எனது பரீட்சையில் நாலு பாடம் இருந்தன. தமிழ், பிரெஞ்சு, கணிதம், ஆங்கிலம். அது எனக்கு சுலபமாக இருந்தன. பரிசு நகரில் நடைபெற்றது. நாங்கள் மகிழுந்தில் சென்றோம். தமிழில் நான் வளர்நிலை ரெண்டு படிக்கிறேன். ஐம்பது மாணவர்கள் வந்திருந்தார்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நதுபிகாமிதன் வாசிப்பரும்பு எண்பத்தி ஒன்பது. இங்கே பாருங்க அம்மா, நான் எழுதினோம். இன்றைக்கு நான் பூக்களை பற்றி சொல்ல போகிறேன். பூக்கள் பூக்கள் அழகானவை.
பூக்கள் பல வண்ணத்தில் இருக்கும். பூக்கள் பல வடிவத்தில் இருக்கும். பூக்கள் பல அளவில் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய ஒரே சரி அம்சம் சரி வாசிப்போம். எம் ஃபோர் மினி பஸ்ஸில் விபத்து விபத்தில் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். nineteen injured in a fatal M four minibus crash. இரண்டாம் செய்தி, மே இருபத்தி ஒன்றாம் தேதி உலக தேநீர் தினம். On the twenty-first of May, it's World Tea Day. உங்களுக்கு இந்த வாசிப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் டைட்டானிக் பற்றி வாசிக்க போறேன். உலகத்தில் ஏற்பட்ட கப்பல் திடுநேர்க்கையில் விபத்தில் மிகவும் பரபரப்பானதும் இன்றளவும் பேசப்படுவதுமான ஒரு நிகழ்வு டைட்டானிக் கப்பல் திடுநேர்க்கைதான். பெல்பாட் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட இக்கப்பல் இலங் இங்கிலாந்தின் சவுத்தாம்டன், நியூயோர்க் நகரங்களுக்கிடையே தனது முதல் சிலுவை பயணத்தை மேற்கொண்டது. நன்றி, வணக்கம்.
சரியா சரி வாசிப்போம். முதலாம் செய்தி, மோட்டார் சைக்கிளில் ஓட்டுநர் மோதலில் ஐரிஷ் போலீஸ்காரர் கெவின் இறந்தார்.
ஏன் மற்றவர்கள் எங்க? ஒரு எறும்புக்காரர் இருக்கா?
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உயிரன்பு நூற்றி அறுபது. நான் இன்றைக்கு இந்த மீனை பற்றி சொல்ல போகின்றேன். இந்த மீன் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்குது. இந்த மேலே கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் வெள்ளையும் இருக்குது. இந்த மீன் வந்து என்னோட பெரிய தம்பிக்கு வாங்கியிருக்கிறோம். நான் அப்போ இதை நாங்கள் என்னோட குட்டி தம்பிக்கு நாங்கள் கொடுத்து கொடுக்குறோம். இதை அவர் வாய்க்கு வச்சு விளையாடுவார். அதை அவர் கடிக்க அவருக்கு பல் பற்கள் நோகாது.
அது வந்து சின்ன பிள்ளைகளுக்காக ரொம்ப அழகாக செய்திருக்கணும். இப்படி சத்தம் போடும். இப்படி சத்தம் இப்படி நாங்கள் சத்தம் போடைக்க அத்பியர் வந்து இங்கே இருக்குதுன்னு தேடுவேன். இப் நானும் இப்படி தான் விளையாடினான். இதே மாதிரி இன்னொரு இதே இதே மாதிரி கொஞ்சம் பெரிய மீன், ஆரஞ்சு மீன் இருக்குது. இது உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் இதை நீங்கள் இந்த விளையாட்டு சாமான்களை விளையாடின நினைவுகள் இருக்குதா? எனக்கு நினைவு இருக்குது. நன்றி, வணக்கம். ஃபிஷ்.
வணக்கம். எனது பேர் உரம்பு முன்னூற்றி நாற்பத்தி ஏழு. நான் இந்த மார்க்கை பற்றி சொல்ல போகிறேன். இந்த மார்க்கை எந்த வாரமும் திறக்கலாம். ஒன்றுமே இங்கே பாருங்க, பழத்தை போட்டு இருக்குது.
ம்.
இங்கே பாருங்க, இப்படித்தான் இருக்கும் முன்னுக்கு.
மற்ற பக்கம் திறக்கலாம்.
பின்னுக்கு இப்படித்தான் இருக்கும். இங்கே பாருங்க, இவதான் நிறமும் இருக்கின்றது. இங்க இங்கே பாருங்க, இது இது நான் இது பெரிய கொஞ்சம் பெரியாக்கெல்லாம் பாவிக்கலாம்.
ம்.
இது பன்னிரண்டு இருக்கின்றது. இங்கே பாருங்க, காட்டியிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வந்து இந்த ஓயோ சீரியல் பற்றி தான் சொல்ல போச்சு. இது வந்து ஒரு அந்த நெகட்டிவ் அந்த பிஸ்கெட் அது இந்த வெர்ஷன் தான் இது. இதில் வந்து அந்த அந்த பிளாக் பிளாக் சிரியோவுக்கு அது அந்த பிஸ்கெட்டுக்கு அண்ட் அந்த ஒயிட் சிரியோவுக்கு அந்த ஐசிங்குக்கு இருக்கும். வெள்ளைக்கு வெண்ணிலா ஃப்ளேவர். அண்ட் then இதில் வந்து விட்டமின்ஸும் அயனும் இருக்கின்றன. இது வந்து உங்களை மார்னிங்கில் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு பிடிக்காது, ஆனால் என்னோட தங்கச்சிக்கு பிடி பிடிக்கும். இதில் வந்து நாங்கள் வந்து லெவன் போல்ஸ் இதில் நாங்கள் செய்யலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு குயிக்காக இருக்கும். சும்மா பாலை காய்ச்சிட்டு அதை இந்த சீரியலை போடுறது ரொம்ப குயிக்காக இருக்கும். உங்களுக்கு என்னோட பிடிச்சிக்கோ. நான் வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் ரிச்மண்ட் பார்க்கு வந்தேன். நான் இங்கே ரிச்மண்ட் பார்க்கில் இங்கே ஒயிட் ஸ்வான் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்புறம் இங்கேயும் இருக்குது. இதில் ரெண்டும் ஒயிட் ஸ்வான் இங்கே இருக்குது. இங்கே ரெண்டும் நீந்து கொண்டிருக்குது. அப்புறம் இந்த ஸ்வான் வந்து அந்த நெக் உள்ள தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. அப்புறம் இந்த சைஸ் இந்த ஸ்வான் வந்து இங்கே ஸ்மால் ஸ்வான் இருக்குது. அப்புறம் பிக் ஸ்வான் இருக்குது. அப்புறம் இந்த ஸ்வான் வந்து இந்த நெக்கில் அந்த தண்ணிக்குள்ளே உள்ள போயிட்டு அதை சாப்பிட்டு கொண்டு இருக்குது. அப்புறம் இந்த ஸ்வான் வந்து அந்த குவாய்ட்டாக இருக்குது. அப்புறம் இந்த ரெண்டும் ஸ்வான் குவாய்ட்டாக நீந்து கொண்டு போகுது. அப்புறம் எல்லாம் ஸ்வான் அப்புறம் இங்கே வந்து நீந்து கொண்டு போகுது. அப்புறம் மற்ற ஸ்வான் வந்து இங்கே குவாய்ட்டாக போய் கொண்டிருக்கு. அப்புறம் எல்லாம் ஸ்வான் நீந்து கொண்டு போகுது. நன்றி, வணக்கம்.
சூப்பர் சோக்கர்.
நன்றி, வணக்கம். வாங்க.
வணக்கம் மணி.
வணக்கம்.
ஆம், நானும் வாசிப்பெரும் உரையரம்பும் கேட்டேன். இன்றைக்கு நாலு பேர் தான் வந்திருந்தார்கள். பரீட்சையினுடைய நிலைமை, பூக்களை பற்றி, செய்தி அருமை பற்றி, டைட்டானிக் கப்பலை பற்றி வாசிப்பெரும் தந்திருந்தார்கள். உரையரம்பில் விளையாட்டு மீன் தந்திருந்தது, மாக்க அந்த பேனை பற்றி, பிஸ்கட் பற்றி, மற்ற ரிச்மண்ட் பார்க் வாத்துகள் அழகாக இருந்தது. அனைவருக்கும், அதாவது ஆத்மிகா, அமிர்தன், தரணிகா, அமீஷ் நால்வருக்கு நிறைந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து வாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வாணி, உங்கள் பணிக்கு நன்றி.
நன்றி நன்றி
நன்றி, வணக்கம்.
வணக் வணக்கம் Vaani NadaMohan, நான் பத்மினி கமலாந்தன்.
நன்றி, வணக்கம் வணக்கம். ஆ
எண்ணூற்றி அறுபத்தெட்டாவது ஆக்கத்துல ஆத்மீக பரீட்சை பற்றி கூறியிருந்தார். நாலு பாடங்கள்: ஆங்கிலம், கணிதம், தமிழ், பிரெஞ்சு. எண்பத்தொன்பதாவது ஆக்கத்தை அமிர்தம் கூறியிருந்தார் பூக்களை பற்றி. தரணி அறுநூற்றி எண்பத்தோராவது வி விபத்தை பற்றியும் ஒரு தேநீர் தினம் இருபத்தோராம் தேதி என்று கூறியிருந்தார். அமீஸ் அஞ்சூற்றி ஐம்பத்தஞ்சு ஐ ஐம்பத்தி மூன்றோ ஐம்பத்தஞ்சோ டைட்டானிக் கப்பலை பற்றி கூறியிருந்தார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு இதண்டது. ஆனால் பன்னெண்டாம் ஆண்டு தான் அது இது விபத்து உள்ளாயினது. மற்றது எண்ணூற்றி அறுபதாவது மீன்களை பற்றி ஆத்மீகாசு கூறியிருந்தார். முன்னூற்றி நாற்பத்தி ஏழாவது அமிர்தன் கூறியிருந்தார் மாக்கர் பெண்ணை பற்றி பன்னெண்டு அதுல பெண்கள் இருக்குன்னு சொல்லியும். ஒரி ஒரியோ ஒரியோ சீரியலா வாணிபவன் ஓ ஒரியோ
அவரியா எல்லாம் இருக்குது தானே, அவர் சீரியலை காட்டினார்.
ஒரியோ சாக்லேட் அதுகள் இருந்தது தெரியும்.
இல்லை இருக்குது, பிஸ்கட் எல்லாம் இருக்குது, சீரியலும் வந்திருக்கு.
ஸ்லாப்ஸ் அப்படி ஆ ஒரியோ பிஸ்கட் இருக்குது.
அவர்கள் எல்லாம் பிஸ்னஸ் தானே.
ஓமோ ஓமோ. அமீஸ் வந்து அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறாவது வந்து ரிச்மண்ட் பார்க்கில் அந்த வாத்துகள் ரெண்டு கடல்ல நீந்தி கொண்டிருந்தது ஒரு அப்படி அதை காட்டியிருந்தார்.
ஆ நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வண- வணக்கம் வாணி. நாலு நாலு குட்டிகளுக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணையும் அவர்களுக்கு மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள். மற்றவர்களையும் தேடியபடி நன்றி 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 வாணி.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நானும் உரையரம்பு வாசி பெரும்பு எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அத்மிகா, அமிர்தன், தரணிகா, அமீஸ் அவர்கள் தான் வாசி பெரும்பு உரையரம்பில் வந்திருந்தார்கள். மிகவும் அழகாக சொல்லி இருந்தார்கள். அமீஸ் வந்து உரையரம்புல அந்த அன்னத்தை அன்னத்தையா வார்த்தை காட்டுறது வெள்ளை. நான் நினைச்சேன் அது குளக்கட்டை போப்பாரு பார்த்தா பார்த்து நல்ல அழகாக இருந்ததுக்கு பாக்குறதுக்கு. தரணிகா வந்து சிறையால் சிறையால் தான் அது அது சிறையால் சிறையால் தானே அது காட்டியிருந்தார்.
அ ஓரியோ சீரியலா? ஆ.
பட் அமிர்தன் வந்து அந்த கலர் டெஸ்டா, அந்த மார்க் பண்ற அந்த கலர் டெஸ்டாவை பற்றி காட்டியிருந்தார். ஆத்மிகா வந்து தம்பியில அந்த பல்லு வந்தா கடிக்கிற அந்த பிளாஸ்டிக் இதை காட்டியிருந்தா, தானும் அப்படிதான் விளையாடினான்னு சொல்லியிருந்தா. மற்றது அமீஸ் வந்து ஒரே வாசி பெரும்பில டைட்டானிக் கப்பலை பற்றி சொல்லியிருந்தார் அமீஸ். ஆஹ் மற்றது தர்ணிகா வந்து அந்த செய்தி சொல்லி ரெண்டு செய்தி, ஒன்று விபத்துல சிக்கிறது, மற்றது ஏதோ உலகத்துல இப்படிலாம் நடக்கிற செய்தி சொல்லியிருந்தார். நல்லா உள்வாங்க முடியாம இருந்தது. அமிர்தன் வந்து பூக்களை பற்றி ஒரு அழகாக சொல்லியிருந்தார். ஆத்மிகா வந்து இந்த மகள் ஊர்தியில போய் அந்த என்னவோ பார்த்தா வாங்கியே போனாங்களாம் அவங்க சொல்லியிருந்தா. மிகவும் சிறப்பான வாழ்த்துக்கள் அந்த பிள்ளைகளுக்கு. இன்னும் இன்னும் முன்னேறி கொண்டு வாங்க என்று கூறிக்கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம். லோஜினி வணக்கம்.
வணக்கம் வாணியக்கா.
வாங்கோ.
வணக்கம் வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு இணைஞ்சிருக்கிறேன்.
ஆ எப்படி எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா?
ஓம் ஓம் எல்லாரும் நலமா இருக்கிறோம். எல்லாரும் நலம். நான் தான் எனக்கு தான் கொஞ்சம் வீசிங் கொண்டு வந்தா போல திடீரென்றாவது இந்த ஜவல் இந்த ம- மருந்து இருக்குத்தானே, அதை பாத்ரூம் போறது கவனிக்கிறேன்.
ஓ,
நான் ஜவல் சேர்ந்ததை எடுத்து போட்டு விட்டுட்டேன். நான் அது அந்த மனம் போன உடனே ஒரு கொஞ்ச நேரத்திலேயே வீசிங் வரும் திடீரென்று.
என்ன மனம் போவ?
இந்த ஜவல் என்று சொல்லி இந்த மருந்துகளோட சேர்ந்த அந்த சில மணங்கள் அந்த பாத்ரூம் ஓ ஓ ஜவல் சேர்ந்தது கிளீன் பண்றது.
ஆ சரி, ஜெல். ஆ ஓகே ஓகே. ஆ க்ளீன் க்ளீன் பண்ணுறது. ஆ ஓகே ஓகே.
ஓ ஓ நான் நார்மலா இவரெல்லாம் கிளீன் பண்ணி விட்டவர்.
ம் ம் ம்.
நானே அதை போய் தூக்கி போட்டுறேன். எனக்கு இது இருக்காது. சில நேரம் மண்டை கலர்றதுதான் கட்டுவி கிடந்ததுக்கு சும்மா போட்டு.
ஆ அதுகள் ஒத்து வர வர இல்லையா அவங்க? அதுகளும் ஒத்து வராது உங்களுக்கு.
எனக்கா என்ன வணிகா
அதுகளும் ஒத்து வராது உங்களுக்கு.
அது என்னன்னு தெரியல எனக்கு. அப்படி இருக்கிறே இல்லை இவ்வளவு நாளும் என்னன்னு தெரியல. நான் கரநாள் இரண்டாம் இல்ல தானே, இவர் தான் எல்லாம் கழுவி கொள்றதெல்லாம்.
ம் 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 ம்.
அந்த இதுல ரெண்டு பட்டு போச்சு.
இப்போ ஓகே
அதுலதான் கொஞ்சம்
குளோரெக்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மஞ்சள் குளோரெக்ஸ் என்று சொல்வார்கள் இங்கு. அது பாவிச்சாலும் டக்கண்டு இழுக்கிற மாதிரி இருக்கும். அது சரியான ஹீ ஹீட்டான சாமான். அந்த பொல்லாத கிளீன் பண்றது தான்.
கிளீனரா
டொய்லெட்டுகள் எல்லாம் சில பேர் கிளீன் பண்றது அந்த மஞ்சள்ல இருக்கும்.
Okay okay.
Vani மாமி சிச்சு காட்டி விடுங்க. வாணி மாமி சிச்சு விடுங்க.
வணக்கம் அத்விகன்,
வணக்கம். அழகாக இருக்கிறார்.
வணக்கம்
வணக்கம். அவங்களுக்கு என்ன சாப்பிடுவேணும், குடிப்பினும், படிப்பினும்.
வணக்கம்.
ம்
இன்றைக்கு சரியா அஞ்சாவது மாசம் மணியா காட்டுவோம்.
பதினா பதிமூன்று என்ன?
அது
பதிமூன்று ஓ வாணி மாமிக்கு வணக்கம் சொல்லி விடுங்க.
பதிமூன்று பதிமூன்று. பதிமூணு அஞ்சு மாதம் இல்லையே?
சொல்லி விடுங்க.
அஞ்சு அஞ்சு மாதமா இல்லையே? அஞ்சா?
திடீரென கெரியா வந்துட்டு என்ன இன்னும் ஒரு அஞ்சு மாதம் கணக்கு விളിக்குது.
டிசம்பர் மாதமெல்லாம் பிறந்தது.
டிசம்பர் பிறந்தவர்.
டிசம்பர் பதிமூணு தானே?
ஜனவரி
பிப்ரவரி ஒன்று, பிப்ரவரி ரெண்டு, மார்ச் மூன்று, மே நாலு. ஆ
டிசம்பர் அஞ்சு தானே?
ஓ அப்ப சரி. இல்ல அஞ்சு இல்ல பதிமூணு.
கைதாங்க கைதாங்க அம்மாக்கு கைதாங்க கையில அந்த கைதாங்க அம்மாக்கு ஆமா கைதாங்க.
குக்கு
அத்தியே
குக்கு செல்லம்
சவா சொல்லு சவா. நாங்க தமிழ்ல கதைப்போம் முதல். வணக்கம் சொல்லிடுங்க. வணக்கம் வணக்கம். ஓமன்னு சொல்லிவிடுங்க. ஓ கட்டி காட்டி விடுங்க. கதை சொல்லுங்க. யோசனை நடக்குது.
சிரிப்பு.
ஓம் வாணி மாமி கூப்பிடுங்க. வாணி மாமி எப்ப கூப்பிட போறீங்க? வாணி மாமி
வணக்கம். சிரிப்பு வர்ற.
சிச்சிப்புத்தா சிச்சிப்புத்தான் மிச்சம். சிச்சிப்புத்தான் மிச்சம்.
ரோஜினி, நிறைய பேர் வாணி மாமி கூப்பிட்டு கூப்பிட்டு சாணி பூசி போட்டு போட்டு வாணி மாமிக்கு சாணி மாமி
வாணி மாமிக்கு சாணி போட்ட பூச இயலாது, அது கஷ்டம்.
யார் பூசினாலும் அது பூசிப்படாது.
அவர்களுக்கு தான் அது போய் சேரும், நமக்கு படாது.
ஒரு லட்சம் மனம் தானே.
நமக்கு படாது.
இன்னொருத்தருக்கு பூசுறான்னு நினைக்கிறது தங்களுக்கு தாங்களே பூசிக்கொள்றது,
பூசிக்கொள்றது அதுதான்.
நல்ல வடிவ ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ம்
கைதாங்க அம்மா, கைதாடி கைதாங்க அம்மா, கைதாங்க கைதாங்க பிள்ளைல பட்டிக்கு நூறு
நன்றி அத்வீகனுக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே வாணியக்கா, வாணியக்கா நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓ வாசிப்பெரும் புரியரும் செய்த எல்லாருக்கும் நன்றி. இடையில கொஞ்சம் ஒழுங்கு இல்லாம வந்துட்டினோம். நானும் இது இல்லாம இருந்தா போல என்ன ரெண்டு பேரும் ஒரு போனை வச்சு சண்டை பிடிப்பினோம். ஒன்றுமே செய்ய வேணாம் வையுங்கோ, எனக்கு நடக்க வேலை இருக்க வேணான்னு பறிச்சு வச்சிருவேன் போனை.
ஆ சரி, உங்களை
ரெண்டு பேரும் அடிபட ஒழிக்கிட்டு இருப்பினோம் போனுக்கு. அதாலதான் இந்த இடையில கொஞ்சம் ஒழுங்கு இல்லாம இருந்தேன். இனி ஒழுங்கா செய்வினோம் வாணியக்கா மன்னிப்போட.
நீ நீங்கள் அவட தலைமையில் விடுங்கோ. ஆற அத்மிகாட.
அதான் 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 அப்படி விட்டால் செய்வினம் வாணியக்கா. ஒரு நேரம் வந்தால் செய்வினம். எனக்கு இப்ப ஏழு ஆண்ட உடனே ரெண்டு பேரும் ஒரு பொண்ணுக்கு நான் முதல் செய்யறேன், நான் அனுப்புறேன் முதல் ரெண்டு, கடைசியா ரெண்டு பேரும் அனுப்பாமலும் பிடிக்கிறோம் செய்து போட்டு நான் அனுப்புறேன் நீ அனுப்புற ரெண்டு, நான் தான் முதல் அனுப்புறது அப்படித்தான் வலிக்கிடுவினோம்.
ம் ம்
சில நேரம் ரெண்டு பேருமே ஒற்றுமையா இருந்து தாங்களே அனுப்பி தாங்களே செய்வினோம்.
அவங்க
நேற்றெல்லாம் மாறி மாறி அமிர்தன் தானே செஞ்சு எல்லாம் அனுப்பினார். அவ செய்து போட்டு அவ அனுப்பி விட்டுட்டு அம்மா பிளேலிஸ்ட் மாத்தி விடுங்க, அது கொஞ்சம் நேரம் செல்லும் அப்ப சொல்லி விட்டுட்டு விட்டா. அப்படி செய்வினம். ஒரு நேரம் ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையா இருப்பினம், தங்களை விட்டு ஆக்கள் இல்ல பாசவலர்களை. அது எனக்கு அது ஏழாவது நேரம் அவைய மோடி திரிஞ்சு சத்தம் போட்டு நாள ஏழாம போயிடும். அப்ப அதுல நான் ஒன்றுமே செய்ய வேணாம் வையும் கொண்டுட்டு வரிச்சு வச்சுதான் மன்னிப்போட.
அதான் பிரச்சனை. ம் நன்றி. ஆ இல்லை பரவாயில்ல.
நன்றி வாணி அக்கா.
நன்றி நன்றி, வணக்கம். நமக்கு வருகின்றது வாசி பரம்பு மற்றும்.
நன்றி நன்றி வணக்கம்.